Hello friends, welcome to Devangar Samayal. வாங்க இன்றைக்கி நாம் புளிக்காய்ச்சல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வளகாப்புலலாம் எந்த மெத்தடில் செய்வாங்களோ அதே மெத்தடில் தான் இப்போ நாங்கள் செஞ்சு காட்ட போகிறோம். அதே டேஸ்ட்லேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். இது ஒரு ட்ரையான கடாயில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். வெந்தயம், ஜீரகம், தனியாலாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விட்டு மிக்சியில் சேர்த்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் அதே கடாயில் ஒரு 150 கிராம் புளியை வந்து நான் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி ஒரு 5 நிமிஷம் நல்லா இது மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு 20 பல் பூண்டு, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை இல்லைனா வெல்லம் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. வேணும்னா கூட நம்ம சாதம் மிக்ஸ் பண்ணும்போது தூளுப்பு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். புளிக்காய்ச்சல் நல்லா கொதித்து பாதியாக சுண்டுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் சேர்த்துனதுக்கப்புறம் தான் வந்து புளிக்காய்ச்சல் நல்லா கெட்டியாகும். ஸோ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். புளி நல்லா முக்கால்வாசி சுண்டினதுக்கப்புறம் தான் நம்ம தாளிப்பு செய்யணும். தாளிப்பு செஞ்சுட்டு திரும்பவும் நல்லா நம்ம சுண்ட வைக்கணும். தாளிக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு கடாயில் 100 ml வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கண்டிப்பாக கடலெண்ணெயில் மட்டும்தான் தாளிக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். நல்லா வளகாப்பில் செய்கிற அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து புளிக்காய்ச்சலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளிக்காய்ச்சலை நம்ம ஒரு மாதம் வரைக்கும் வெளியே வச்சுருந்து கூட யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ சூடாக சாதம் வடிச்சிட்டு அதில் தேவையான அளவு கடலெண்ணெய் விட்டு நல்லா பல பலன்னு ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறம் தேவையான அளவு புளிக்காய்ச்சல் வேணும்னா உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா நமக்கு வந்து புளி சாதம் ரெடி ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டேஸ்ட்டுக்கு நிலக்கடலையை கூட தோல் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சாதத்தை கூட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். எங்கேயாவது ட்ராவல் பண்ணி போகணுன்னா கூட நீங்கள் மார்னிங்கே சாதம் வடித்து புளிக்காய்ச்சலை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஆஃப்டர்நூனுக்கும் சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி புளிக்காய்ச்சல் நல்லா சுண்டி வரணும். நல்லா சுண்டி கடைசியாக இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.